அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைத்து ஆசீர்வாதம் பெற்று நீங்கள் நினைத்தது நிறைவேறட்டும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி 7, இன்று செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் September 23, 2025. இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:17 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. திதி இன்று அதிகாலை 2:49 வரை பிரதமை, பின்பு துவாதிகை. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் சதயம் புரட்டாதி. ராசி பார்த்தீங்கன்னா கும்பம் மீனம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த கும்பராசி கும்ப லக்கணம், மீனராசி மீன லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ளே மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராசி ஏற்படுத்திடும். அதே போல் இந்த தொலைதூர அலுவலகம் செல்கிறவங்க, தொலைதூர பயணிகள் மேற்கொள்கிறவங்களாம் வீட்டிலேருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளும் சரியாக எடுத்துலாம் பார்த்துட்டு கிளம்புங்க. கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புங்க. பாதுகாப்பாக நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரலாம். ஏன்னா சந்திராசை பொறுத்த மட்டும் ஏதாச்சும் ஒரு வழியில் வகையில் பிரச்சனை, மன உளைச்சல், அலைச்சலை ஏற்படுத்தும். அதனால் நம்ம விழிப்புணர்வு வந்து நம்மளை தற்காத்துக் கொள்ளணும். நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45, மாலை 7:30லேருந்து 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, திருமணம் ஆகாதவங்க திருமணம் பற்றி பேச்சுவார்த்தை செய்வது அனைத்தையும் செய்யலாம். எந்த ஒரு செயலை செய்தாலும் இந்த கௌரி நல்ல நேரம் வெற்றியை தேடித்தரும். அது கூட சுப ஓரை இணைச்சு செய்யக்குள்ள அற்புத பலன்களை பார்க்க முடியும்.
இன்று ஓரநாதன் செவ்வாய் பகவான் தான் கதாநாயகன். அவர் ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 டு 7, மதியம் 1 டு 2, இரவு 8 டு 9. இதுக்கு அடுத்த 1 மணி நேரம் அசுப ஓரை சூரிய ஓரை வரும். அதுக்கு அடுத்து 3 மணி நேரம் சுப ஓரைகள் தான் இன்று சிறப்பாக பயன்படுத்தலாம். 1 மணி நேரம் இடைவெளி விட்டு. இப்போ சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை. அதுவும் சந்திர ஓரை என்பது அதாவது வளர்பிறை சந்திரன் மிகவும் சக்தி உள்ள சந்திரனாக ஜொலிக்கக்கூடியது. அதனால் நீங்கள் இதை சரியாக பயன்படுத்தினா வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய எது எண்ணத்தை, அதாவது எதை எண்ணி உங்கள் எண்ணம் நினைக்கிறதோ அந்த எண்ணம் நிறைவேறத்துக்கு 100% இந்த ஓரைகள் பலனை செய்யும். அதுவோ நீங்கள் பிறந்த ஓரை எதுன்னு பார்த்து அறிஞ்சிங்கன்னா அற்புத பலனை உங்களால் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பிறந்த ஓரை பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் குறிப்பிடவில்லை என்றாலும் நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்கன்னு சொல்லி பாருங்கள். இப்போ குறிப்பாக ஒருத்தவர் இன்று செவ்வாய்க்கிழமை தான் பிறந்திருக்காரு வச்சுங்க. இப்போ செவ்வாய் வாரம் பார்த்தீங்கன்னா காலை 6 டு 7. இதுக்கு அடுத்த வாரம் சூரிய வாரம் வரும் 7 டு 8. இதுக்கு அடுத்த வாரம் சுக்கிர வாரம் வரும் 8 டு 9. அதுக்கு அடுத்த வாரம் புதன் வாரம் வரும் 9 டு 10. இதுக்கு அடுத்த வாரம் சந்திர வாரம் வரும் 10 டு 11. இதுக்கு அடுத்த வாரம் சனி வாரம் வரும் 11 டு 12. அதுக்கு அடுத்த வாரம் குரு வாரம் வரும் 12 டு 1. திருப்பியும் செவ்வாய் வாரம் வந்துடும் 1 டு 2ன்னு. இதே போல் இந்த வரிசையாக இந்த நாளில் நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த டைமில் பிறந்தீங்களோ அந்த டைமில் எந்த வாரம் வருதுன்னு நீங்கள் மிக எளிதில் நீங்களே அறிஞ்சிக்கலாம். அதே போல் தான் ஒரு ஒரு நாளும் எந்த கிழமையோ அந்த கிழமைநாதன் தான் ஓரநாதனாக செயல்படுவார். ஆனால் ஓரைகள் நம்ம திங்கள் செவ்வாய் புதன் போகிற வராது, மாறி தான் வரும். இப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு சூரிய ஓரை, திங்கட்கிழமைக்கு சந்திர ஓரை, செவ்வாய்க்கிழமைக்கு செவ்வாய் ஓரை. அதாவது ஒரு ஒரு கிழமைக்கும் அந்த ஓரைகள் வந்துடும். ஆனால் ஓரைகளை கணக்கெடுக்கக்குள்ள மாறுபடும், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நான் சொன்ன அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓரையை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஓரைகள் பார்த்தீங்கன்னா வரிசைப்படியாக பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறேன், கரெக்டாக புரிஞ்சுங்க. முதல் ஓரை சூரிய ஓரை, ரெண்டாவது ஓரை சுக்கிர ஓரை, மூணாவது ஓரை புதன் ஓரை, நாலாவது ஓரை சந்திர ஓரை, அஞ்சாவது ஓரை சனி ஓரை, ஆறாவது ஓரை குரு ஓரை, ஏழாவது ஓரை செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரையில் வந்து முடிஞ்சிடும். மீண்டும் இந்த சூரிய ஓரையிலேருந்து ஆரம்பித்து அப்படியே கவுண்டிங் வரும், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் செவ்வாய் ஓரை முதல் ஓரையாக வந்துடும். திருப்பி முதல் ஓரை சூரிய ஓரையாக வரும். அதை அப்படியே கணக்கெடுத்தீங்கன்னா உங்களுடைய ஓரநாதனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். ராவகாலம் மாலை 3 டு 4:30, யமகண்டம் காலை 9 டு 10:30, குளிகை மதியம் 12 டு 1:30, சூலம் வந்து வடக்கு. கோயிலுக்கு சென்றால் இன்று வடக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, தீவினை ஏற்படுத்தும். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் ஒரு ஜெயத்தையும் தரக்கூடிய நாள், சிறப்பான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கு கீழே அதிகப்படியான நஷ்டங்களும் கஷ்டங்களும் பண விரயங்களும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய ஆதரவும் அரவணைப்பும் கிடைக்கக்கூடிய நாள். அதனால் வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க, விழிப்புணர்வோடு செல்லுங்க. எக்காரத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். கடகராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி அமைதி காத்து இந்த நாளை நீங்கள் செலவு செய்யணும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் திருங்க தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரக்கூடிய நாள். வீட்டிலையும் சரி, அதாவது இல்லத்துலேயும் சரி, அலுவலகத்துலையும் சரி, உங்களுக்கு கோபம் வராப்படியே உங்கள் கூட பழகுறவங்க வார்த்தைகளை விடுவாங்க. அதனால் நீங்கள் கோபத்தை அடக்கி அமைதி காத்து இந்த நாளை செலவு செய்யணும். உங்கள் இஷ்ட செய்து குலத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் தேடி சண்டை சச்சரவுகளும் விரயங்களும் வரக்கூடிய நாள். சுருக்கமாக சொன்ன போனால் வீண் வன்புகள் வரக்கூடிய நாள். அதனால் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், அனுகூலமான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும், அற்புதம். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இன்பமயமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும்.
அதே போல் அலுவலகத்திலையும் அன்பு அதிகமாக கிடைக்கும். மேல் அதிகாரிகிட்ட மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு உயரும். அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய அன்பும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளிடத்திலும் அன்பும் பாசமும் அதிகமாக கிடைக்கும். சிறப்பான நாள். மகர ராசிக்காரர்கள் இந்த நாளை பயன்படுத்தி வாழ்க்கையில் சிறப்பான நிலை அடைய முடியும். கும்பராசியை பொறுத்த மட்டும் மேன்மையான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவிடையும் ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள், சிறப்பான நாள். இந்த நாளில் நீங்கள் ஒரு எந்த செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டு இருக்கும். அற்புதம். இப்போ இந்த கும்பராசிக்கும் மீனராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராசி ஏற்படுத்திடும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்படுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.